என்ன சொல்லுகிறாரோ அதை தான் செய்கிறார். நாங்கள் எங்களுடைய தேர்தல் அறிக்கையில் சொல்லியிருந்தோம், தேர்தல் முடிஞ்ச உடனே உலகத்தில் இருக்கிற அனைத்து நாடுகளிலுமே திருவள்ளுவருக்கு கலாச்சார மையங்களை ஏற்படுத்தி தரும் சொன்னதோட 4 மாதத்தில் 4-5 நாடுகளில் கலாச்சார மையங்கள் உருவாக்கப்பட்டிருக்கிறது. நம்மளுடைய ஜாஃப்னாவில், யாழ்ப்பாணத்தில் 110 கோடி ரூபாய் செலவில் தமிழ் இந்தியாவுடைய நிதியில் கட்டப்பட்ட இந்த சர்வதேச கலாச்சார மையத்திற்கு திருவள்ளுவர் கலாச்சார மையம் என்று பெயர் சூட்டப்பட்டது. இன்றைக்கு உலகம் முழுவதும் எங்கே போனாலும் தமிழுக்கும் தமிழ் மக்களுக்கும் மிகப்பெரிய ஒரு பெருமை சேர்த்து கொண்டிருப்பது நம்மளுடைய மாண்புமிகு பிரதமர்.
இல்ல, இந்த விவகாரத்துல நிதியை நீங்க கொடுக்காம மிரட்டுறீங்க அப்படின்னு
இங்கே பாருங்க, நான் நேற்றைக்கு கல்வித்துறை அமைச்சர் திரு மரியாதைக்குரிய திரு தர்மேந்திர பிரதான்ஜி அவர்கள் ஒரு மிக முக்கியமான நேற்றைக்கு விளக்கத்தையும் சொல்லியிருக்கிறார்கள். இந்த விளக்கம் என்னன்னா, PM ஸ்ரீயில் நீங்கள் வந்து அந்த வந்து சில எந்த திட்டமாக இருந்தாலும் ஒவ்வொரு திட்டத்திற்கும் நிதி ஒதுக்கும் பொழுது சில கண்டிஷன்ஸ் இருக்கும். நீங்கள் கண்டிஷன்ஸை நான் ஒத்துக்கொண்டால் நாம் அரசாங்கம் முழுமையாக சப்போர்ட் செய்ய ரெடியாக இருக்கிறது என்பதுதான் அவர்கள் நேற்று சொல்லியிருக்கிறார்கள். அதனால் ஒரு நிதிக்கு எதுக்கு வேணால் நிதி கொடுக்குறார்களோ அதுக்கு சில கண்டிஷன்ஸ் இருக்கும். அந்த கண்டிஷனை வந்து நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம், ஆனால் நிதி மட்டும் வேணும் என்பது நாம் நம்மளுடைய மாண்புமிகு அமைச்சரனுடைய நேற்றைக்கு விளக்கம் என்னென்னா, நீங்கள் கண்டிஷன் வைக்கணும்னா நாங்கள் முழுமையாக எல்லா வகையிலும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுவோன்னு தான் சொல்லியிருக்கிறார்.
இல்ல, புதிய கல்விக் கொள்கையை திணிக்க கூடாதுன்னு உங்களுடைய கூட்டணி கட்சியே சொல்லுது, பாமக சொல்லுது, அதிமுக சொல்லுது, நிறைய கட்சிகள் சொல்லுது.
நம்ம தான் சொல்லியிருக்கோம், புதிய கல்விக் கொள்கை மூலமாக எந்த அளவுக்கு மக்களுக்கு நன்மை கொடுக்கிறது, தாய்மொழியை ஊக்குவித்துக் கொண்ட கல்வி. நான் என்னுடைய குழந்தைகளை அல்லது ஆரம்ப கல்வியில் தாய்மொழி ஊக்குவிக்கின்ற கல்வியை எதற்காக எதிர்க்க வேண்டும்? சன்சைன் ஸ்கூலில் திமுக காரங்க நடத்துகிற ஸ்கூலில் அவங்க வந்து இன்றைக்கு தமிழ் சொல்லிக் கொடுக்குறார்களா? இல்லையே. சும்மா அரசியலுக்காக இந்த போலி வேஷமெல்லாம் போட்டுவிட்டு ப்ரொக்ரெசிவாக நம்மளுடைய மாணவர்களை சர்வதேச தரத்தில் அவர்களை உயர்த்துவதற்கான ஒரு நடவடிக்கையை தான் தமிழக அரசாங்கம் எடுக்க வேண்டிய விட, அதுக்காக இந்த புதிய கொள்கை கல்விக் கொள்கையை நாங்கள் எதிர்ப்போம் மூலியமாக யாருக்கும் ஒரு நன்மையும் கிடையாது. நம்ம
அடம் பிடிப்பதனால மாணவர்கள் பாதிக்கப்படுறாங்க இல்லையா?
அதுதான் பண்ண சொல்ல வரேன். நாம் அதுதான் நான் சொல்ல வந்தது, அதுதான் கேளுங்க.
கிட்டத்தட்ட 40 லட்சம் மாணவர்கள்
நம்மளுடைய இவர்களுடைய அரசியலுக்காக, திமுகவினுடைய அரசியலுக்காக நம்மளுடைய மாணவர்களை பலியாக்கக்கூடாது. இது வந்து 1965 இல்லை, ஏதோ அவர்கள் வந்து மொழியை வைத்து ஆட்சிக்கு வந்த காலம் அல்ல. இப்போ இருக்கிற இளைஞர்கள், நான் தான் ஆரம்பத்தில் சொன்னேன், இப்போ இருக்கிற இளைஞர்கள் ப்ரொக்ரெசிவான இளைஞர்கள், இப்போ இருக்கிற இளைஞர்கள் உலகத்தை பார்த்த இளைஞர்கள், இப்போ இருக்கிற இளைஞர்கள் திமுகவை பார்த்து அவர்கள் பின்னாடி போகின்ற இளைஞர்கள் அல்ல. இப்போ இருக்கிற இளைஞர்கள் வளர்ச்சியையும் நாட்டினுடைய வளர்ச்சியையும் நாட்டினுடைய முன்னேற்றத்தையும் எதிர்பார்த்து கொண்டிருக்கிற இளைஞர்களாக. நன்றி.
விகடன் விவகாரத்துல வந்து மத்திய அரசுக்கு சகிப்புத்தன்மை இல்லைன்னு ஒரு குற்றச்சாட்டை வந்து சுமத்திருக்காங்க.
ஏன்னா அது சட்டப்படியான இல்லைண்ணா, இங்க பாருங்க, சட்டப்படியான நடவடிக்கை எடுக்கப்பட்டிருக்கிறது. அது வந்து உங்களுக்கு
மத்திய அரசு எடுத்திருக்கா சார் அந்த நடவடிக்கையை? விகடன் மீது மத்திய அரசு நடவடிக்கை எடுத்திருக்கா?
அதுக்கு சொல்லுவாங்க, உங்களுக்கு சொல்லுவாங்க,
இல்ல, அதிகாரப்பூர்வமான எந்த அறிவிப்புமே வரலைன்னு சொல்றாங்க.
அது சொல்லுவாங்க, சொல்லுவாங்க.
வண்டி இந்த சைடு வண்டி பின்னாடி.